தந்தை போலத்தான் மகன். பொன்னுசாமி விவசாயி மட்டுமல்ல, நெல், வாழை, மஞ்சள் என்றெல்லாம் வியாபாரம் செய்பவன். அவன் மகன் சின்னசாமி படிக்காமல் உதவாக்கரையாக ஊர் சுற்றி வந்தான். ஒரு நாள் பொன்னுசாமியின் நண்பன் பழனிச்சாமி அவனை காண வந்தான். அப்பொழுது அவன் பொன்னுசாமியிடம், என்னப்பா, நீ உன் மகனை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பாமல் ஊர் சுற்ற விட்டிருக்கிறாயே, பிற்காலத்தில் அவன் உன் வியாபாரத்தை எப்படி கவனித்துக் கொள்ளப் போகிறான் என்று கேட்டான். பொன்னுசாமியும், என் மகன் கெட்டிக்காரன், நானும் என் தந்தையும் பள்ளிக்கூடத்திற்கா போய்விட்டு வந்து விவசாயமும் வியாபாரமும் செய்தோம். எனக்குள்ள அறிவு என் மகனுக்கும் இருக்கிறது, அது போதும் அவனுக்கு என்றான். அப்பொழுது சின்னசாமி அங்கு வரவே பழனிசாமி அவனை தன் அருகே அழைத்து, நமக்கு மாம்பழம் எங்கிருந்து கிடைக்கிறது சொல் பார்க்கலாம் என்று கேட்டான். சின்னசாமியும் கூடையிலிருந்துதான் என்றான். அப்பொழுது அவனது தந்தை, என்னடா இது, சந்தையிலிருந்து கிடைக்கிறது என்று கூடவா சொல்ல தெரியாது என்றான். பழனிசாமி சின்னசாமிக்கும் அவனது தந்தைக்கும் எவ்வளவு அறிவு உள்ளது என கண்டு தனக்கு வந்த சிரிப்பை அடக்கி கொண்டான். நன்றி, வணக்கம்.